யாருக்கெல்லாம் திருமணமாக இருக்கோ அந்த திருமண வாழ்க்கை நல்ல மகிழ்ச்சியா இருப்பதற்கு, யாருக்கெல்லாம் இன்னும் கல்யாணம் ஆகலையோ அவர்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடப்பதற்கு கடைபிடிக்க வேண்டிய நோன்பு காரடையான் நோன்பு. அந்த நோன்பு அதனுடைய சிறப்பு, அதனுடைய வழிபாட்டு முறை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். காரடையான் நோன்பு இது எப்போ வரும் அப்படின்னா, மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி மாதம் தொடங்க போற அந்த நேரத்துல வரக்கூடிய நோன்பு தான் காரடையான் நோன்பு. இன்னைக்கு மாசி 30 இல்லையா? மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி மாதம் தொடங்கக்கூடிய அந்த நேரத்துல நாம செய்ய வேண்டிய வழிபாடு தான் காரடையான் நோன்பு. முக்கியமா பெண்கள் கணவரினுடைய நீண்ட ஆயுளுக்காகவும் உடல் நலனுக்காகவும் இருப்பதுதான் காரடையான் நோன்பு. இப்ப எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பாங்க, ஏன் காலம் காலமா பெண்கள் மட்டும்தான் கணவருக்காக விரதம் இருக்கணுமா? பெண்கள் மட்டும்தான் காலம் காலமா கணவருக்காக பூஜை பண்ணணுமா? ஏதாவது ஒரு விரதம் ஒரு பூஜை கணவன்மார்கள் மனைவிக்காகன்னு இருக்கா? கிடையாது. ஏன் இப்படி அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. நான் கூட நிறைய நாள் யோசிச்சிருக்கேன். ஏன்னா நாமெல்லாம் பெண்ணியம் சார்ந்து சிந்திக்கக்கூடியவர்கள் இல்லையா? நானே நிறைய நாள் யோசிச்சிருக்கேன், எல்லா விரதமும் பெண்கள் தான் இருக்கணுமா? இந்த ஆண்கள் ஒரு விரதம் இருக்க மாட்டாங்களா? ஒரு பூஜை பண்ண மாட்டாங்களா மனைவிக்காகன்னு? ஆனா எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, தரிசனம் நேயர்களுக்கு சொல்றேன். பெண் என்பவள் யார் இல்லைனாலும் தனியா வாழ்ந்துருவாங்க. கணவன் இல்லைன்னாலும், கணவன் இறந்தாலும் சரி, கணவன் விட்டுட்டு போனாலும் சரி, அம்மா அப்பா கைவிட்டாலும் சரி, அவ தன்னைத்தானே பார்த்துக்கிட்டு தன்னோட வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துருவா, பிள்ளைகளை கரையேத்திருவா. ஆண்களுக்கு பெண்களின் தயவு தேவையாக இருக்கிறது என்பதுதான் உண்மை, சத்தியமான உண்மை. அது ஒரு விவாகரத்து வாங்கின ஆண் நீங்க கேட்டு பாருங்க, நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். அவசரப்பட்டு விவாகரத்து வாங்கிட்டு அடுத்த கல்யாணமும் பண்ண முடியாம என்ன பண்றதுன்னு தெரியாம தகச்சிட்டு இருக்கிறவங்க நிறைய பேரு. மனைவியை இழந்த கணவன்மார்கள் திணறி போய் நிக்கிறாங்க, என்ன பண்ண போறதுன்னு தெரியல, எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. பெண் இல்லாமல் ஒரு ஆணால் எந்த காலத்திலும் இருக்கவே முடியாது. பெண்ணுக்கு அப்படி இல்லை, நீ என் கூட இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி என் வாழ்க்கையை நான் பாத்துக்குவேன். அதனாலதான் பெண்கள் எத்தனையோ பூஜை, காரடையான் நோன்பு மட்டும் கிடையாது, வரலட்சுமி விரதம் இருக்கமே, எதுக்கு? கணவன் நல்லா இருக்கணும், கணவனுக்காக நான் பூஜை பண்றேன், கணவனுக்காக விரதம் இருக்கேன். ஒரு விரதம் கூட ஏன் இந்த ஆண்கள் இருக்கிறது இல்லைன்னா, அவங்களுக்கு தான் நம்ம தயவு தேவையே தவிர நமக்கு அவங்க இல்லைனாலும் நம்ம வாழ்ந்துருவோம். அதனாலதான் இப்படியெல்லாம் இருக்கோம் அப்படின்னு எனக்கு தோணும். இது என்னுடைய எண்ணம். இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுது. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் இன்னைக்கு காரடையான் நோன்பு அப்படின்றது தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். யாரா இருந்தாலும் இன்னைக்கு இந்த வழிபாடு பண்ணுங்க. யாரெல்லாம் பண்ணணும்? திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் பண்ணலாம். ஆண்கள் பண்ணலாமா அப்படின்னா நிச்சயமா பண்ணலாம். அதே மாதிரி பெண்கள், திருமணமான பெண்கள் கணவர் நல்லா இருக்கணும், அது முக்கியமா பிரிந்த தம்பதிகளை சேர்த்து வைக்கக்கூடிய விரதங்கள்னு சில இருக்கு. அதுல முக்கியமானது காரடையான் நோன்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்லுவாங்க, பொண்ணு கோச்சிட்டு போயிருச்சு, பையன் இந்த பொண்ணு வேணான்னு வந்துட்டான், ஆளுக்கு ஒரு பக்கமா இருக்கிறாங்க, ஆனா பெற்றோர்கள் அவங்க ஒண்ணு சேரணும்னு நாங்க நினைக்கிறோம். நிறைய பேருக்கு நான் காரடையான் நோன்பு பத்தி சொல்லி அவங்களுக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு. இப்ப நான் அதை பத்தி சொல்றேன். மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி மாதம் தொடங்கக்கூடிய அந்த நேரத்துல வரக்கூடிய விரதம் தான் காரடையான் நோன்பு. வீட்டுல ஒரு கலசம் வைங்க. கலசம் வைக்கிற முறை நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே, அதனால நீங்க கலசம் வச்சுக்கணும். இப்ப கலசம் இல்லாதவர்கள் வீட்டுல நம்ம அம்பாள் படம் வச்சிருப்போம். அதுலயும் முக்கியமா அது காமாட்சி அம்மன் படமா இருந்தா சிறப்பு. ஏன்னா காரடையான் நோன்பை முதன் முதலில் அனுஷ்டித்தவர் சாவித்ரி, சத்தியவானுடைய மனைவி. இந்த கதையெல்லாம் நமக்கு யார் சொல்றா? இப்ப sumathi sri Dharisanam டிவில உட்காந்துட்டு முதன் முதலில் காரடையான் நோன்பை அனுஷ்டித்தவர் யார் தெரியுமா அப்படின்னு பேசுறேன்னா இதெல்லாம் நமக்கு யாரு சொன்னா? மார்க்கண்டேய மகரிஷி தருமருக்கு சொல்றார். மகாபாரதத்துல தருமன் மார்க்கண்டேய மகரிஷியை பார்த்து சொல்றான், திரௌபதிக்கு ஏன் இவ்ளோ கஷ்டம்? திரௌபதி மாதிரி ஒரு பொண்ணு இந்த உலகத்துல இருப்பாளா? அவளை மாதிரி ஒரு நல்ல பொண்ணை பார்க்க முடியுமா? அவளுக்கு ஏன் இந்த கஷ்டம்? எங்க கூட வனவாசம் வரா, அவளை எல்லாரும் அவமானப்படுத்துறாங்க, எப்ப பார்த்தாலும் கண்ணீர் சிந்திக்கிட்டே இருக்கா, பத்தாவதுக்கு இப்ப முடிய வேற விரிச்சு போட்டுட்டு இருக்கிறா, இவளுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம்? இவ்வளவு நல்ல பொண்ணுக்கு கூட கஷ்டம் வருமா அப்படின்னு தருமன் கேட்கும் போது மார்க்கண்டேய மகரிஷி சொல்றார், தருமா, திரௌபதிக்கு மட்டுமா இவ்வளவு கஷ்டம் நீ நினைக்கிற? இல்லப்பா, திரௌபதியை விடவும் கஷ்டப்பட்ட ஒரு பெண் இருக்கிறாள், அவள்தான் சாவித்ரி என்று மார்க்கண்டேய மகரிஷி தான் சத்தியவான் சாவித்ரி கதையை முதன் முதலாக தருமருக்கு சொல்கிறார். சாவித்ரி சத்தியவான் இறக்க போற நேரத்துல யமன் வந்தாச்சு. இந்த உலகத்திலேயே நேர்மையான ஒரே அதிகாரி யாருன்னா யம தருமன் தான். நீங்க லஞ்சம் கொடுத்தோ பணம் கொடுத்தோ என்னைய உற்றுப்பா அப்படின்னா யமன் விட மாட்டார். ஒரு நிமிஷம் கூட, ஒரு நொடி கூட தாமதிக்காமல் உயிர் பிரியணுன்ற நேரம் வந்துருச்சுன்னா யமன் வந்து உயிரை எடுத்துட்டு போயிருவார். என்ன பண்ணனாலும் விட மாட்டார். ரொம்ப அழகா கபிலர் அகவல்ல ஒரு பாட்டு சொல்லுது, யமன் வந்தானா அவனை நீ புகழ்ந்து பேசினாலும் உன்னை விடமாட்டான், பணம் வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தாலும் விடமாட்டான், ஏ நான் எவ்வளவு நல்லவன் தெரியுமா அப்படின்னாலும் விடமாட்டான், ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன்ப்பா அப்படின்னாலும் விடமாட்டான், ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம உன் உயிரை எடுத்துட்டு போயிடுவான் அப்படின்னு கபிலர் அகவல் பாட்டு ரொம்ப அழகா சொல்லுது. எப்போது ஆயினும் யமன் வருவான், அந்த யமன் தன்னை போற்றவும் போகான். உன்ன மாதிரி உண்டாப்பா அப்படின்னு நீ புகழ்ந்தாலும் அவன் விடமாட்டான். தன்னை போற்றவும் போகான், பொருள் தர போகான், சாற்றவும் போகான், தமரொடும் போகான், நல்லார் என்னான் நல்குரவு அறியான், தீயார் என்னான். ஒரு நிமிஷம் கூட அவன் தாமதிக்காம அந்த உயிரை எடுத்துட்டு போயிருவானா. அப்படிப்பட்டவன் யமன். அந்த யமன் சத்தியவான் உயிரை எடுத்த போது சாவித்திரி ரொம்ப கெஞ்சி கேட்கிறா, அவரை விட்டுடு. யமன் சொன்னார், அதெல்லாம் விட முடியாது, இப்பவே இந்த உயிரை எடுத்துட்டு நான் கிளம்பணும் யமலோகத்துக்கு. உடனே சாவித்திரி காட்டில் காமாட்சி அம்மனை நினைத்து தவம் செய்ய ஆரம்பிக்கிறாள். அப்போ அவ நிவேதனமா என்ன வச்சானா, காட்டுல என்ன நிவேதனம் வச்சிட முடியும், அங்க இருந்த மண்ணை எடுத்து அடை மாதிரி தட்டுனான். அங்க இருந்த செடிகள்ல இருந்து பாலை எடுத்து வெண்ணெய் மாதிரி செஞ்சா. அதனாலதான் இன்றைக்கும் காரடையான் நோன்பு அப்படின்னாவே அதுல முக்கியமா வைக்க வேண்டிய நிவேதனம் வெண்ணையும் அடையும். அடை வெண்ணெய் செஞ்சு காமாட்சி அம்மனை வேண்டா சாவித்திரி. இப்ப யமனுக்குள்ள அம்மனுடைய அருளால் அவனுக்கு ஏதோ ஒரு மயக்கம் மாதிரி வருது. இப்போ சாவித்திரி என்னுடைய கணவரை விட்டுட அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் விட முடியாது, வேணும்னா ஒரு வரம் தரேன், உன்னைய பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு, ஏதாவது வரம் கேளு. இப்ப சாவித்திரி கேட்டா, எனக்கு போரில் பின் வாங்காத புத்திரர்கள் வேண்டும், தந்தேன் அப்படின்னா யமன். புத்திரர்கள் வேணும்னா சத்தியவான் உயிரோட இருக்கணும் இல்லையா? அப்படிதான் சத்தியவானுடைய உயிரை சாவித்திரி காப்பாற்றினால் அந்த நாள் இன்றைக்கு என்பதால், மாசி முடிஞ்சு பங்குனி தொடங்கக்கூடிய அந்த நேரம் என்பதால், அந்த நேரத்தில் நாம் இந்த வழிபாடு செய்கிற போது நமக்கு திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும், நல்ல திருமண வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இப்போ காரடையான் நோன்புனா என்னன்றதை உங்களுக்கு சொல்லிட்டேன், என்ன பண்ணணுன்றத சொல்றேன். கலசம் வைக்க முடியாதவர்கள் அம்பாள் படம், எந்த அம்பாளா இருந்தாலும் சரி, அது காமாட்சி அம்மனா இருந்தா இன்னும் சிறப்பு. வீட்டுல எத்தனை பெண்கள் இருக்கிறீங்களோ அத்தனை சரடு எடுத்துக்கணும். இப்ப வீட்டுல வந்து மாமியார், மருமகள், பேத்தி 3 பேர் இருக்கிறீங்கன்னா அத்தனை சரடு எடுத்துக்கணும். அதை விட அதிகமா ஒரு சரடு எடுக்கணும், ஏன்னா அம்பாளுக்கு. இப்ப 3 பேர் இருக்கிறீங்கன்னா எத்தனை சரடு எடுக்கணும்? 4 சரடு எடுக்கணும். மாமியாருக்கு 1, மருமகளுக்கு 1, பேத்திக்கு 1, அம்பாளுக்கு 1. அந்த நோன்பு சரடு தெரியும்ல, மஞ்சள் கயிறுல நடுவுல ஒரு மல்லிகை பூவோ ஏதோ ஒரு பூவை கட்டி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த நோன்பு சரடை அம்பாள் படத்துக்கு சாற்றி காமாட்சி அம்மன் பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்கள் துதிகள்லாம் சொல்லுங்க. காமாட்சி விருத்தம் இருக்கு, அபிராமி அந்தாதி படிக்கலாம். அம்பாளை பற்றி உங்களுக்கு தெரிந்த பாடல்கள்லாம் சொல்லி நீங்க வழிபாடு செஞ்சு என்னுடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும், என்னுடைய கணவர் நல்லா இருக்கணும், என் குடும்பம் சுபிட்சமா இருக்கணும், அல்லது பிள்ளைகளுக்கு நல்லபடியா திருமணம் நடக்கணும், இந்த மாதிரிலாம் வேண்டிக்கங்க. பூஜையெல்லாம் முடிச்ச பிறகு வீட்டுல இருக்கக்கூடிய மூத்த பெண் கிட்ட சொல்லி அந்த நோன்பு கயிறை நீங்க கழுத்துல கட்டிக்கோங்க. கணவர் இருந்தாருன்னா கணவர்கிட்ட சொல்லி நீங்க கழுத்துல கட்டிக்கலாம். இதுவே திருமணம் ஆகாதவர்கள்னா வீட்டுல இருக்கக்கூடிய மூத்த பெண்கள் கிட்ட கொடுத்து இடது கையில அந்த நோன்பு சரடை கட்டிக்கோங்க. இந்த நோன்பு சரடை கட்டுகிற நேரம் தான் ரொம்ப முக்கியம்.
நாள் முழுக்க காரடையான் நோன்பு தான். ஆனா எந்த நேரத்துல நோன்பு சரடு கட்டணும்ன்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தரிசனம் நேயர்களுக்கு நான் நேரம் சொல்றேன். மாலை 5:30 மணில இருந்து 6:30 மணி வரை இந்த நேரத்துக்குள்ள நீங்க நோன்பு சரடு கட்டிக்கோங்க. அம்மா எங்களுக்கு வாட்ஸ்அப்ல வேற நேரம் வந்துச்சு, அந்த சேனல்ல வேற நேரம் சொன்னாங்க, இதுல வேற நேரம் வந்திருக்கு, இதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது. நான் சொல்ற நேரத்தை நீங்க இது ஓகே அப்படின்னா நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. என்ன ஃபாலோ பண்றவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய நேரம் இது. நான் பஞ்சாங்கம் பார்த்து கோவில் குருக்கள் கிட்ட எல்லாம் கேட்டுதான் நான் உங்களுக்கு இந்த நேரத்தை சொல்றேன். மாலை 5:30 மணியிலிருந்து 6:30 மணி வரை இந்த நேரம் தான் நோன்பு சரடு கட்டிக்கொள்வதற்கு சரியான நேரம். காலையில இருந்து நீங்க விரதம் இருக்கலாம். இந்த நேரத்துல பூஜை பண்ணி அம்பாள் படத்துக்கு ஒரு நோன்பு சரடு வச்சுட்டு மீதியை நீங்க எடுத்து கட்டிக்கோங்க. யார் ஒருவர் காரடையான் நோன்பு கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. முக்கியமா வைக்க வேண்டியது கார அடை வெண்ணெய். இதை வச்சு அதனாலதான் காரடையான் நோன்பு, அந்த நோன்புக்கு பேரே நிவேதனத்தோட பேரு தான் அதுக்கு வந்தது, காரடையான் நோன்பு. கார அடையும் வெண்ணையும் வைத்து காமாட்சி அம்மனை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமா திருமண வாழ்க்கை உங்களுக்கு சுபிட்சமா இருக்கும். ஏன்னா நிறைய பேரு நான் பேசும்போது சொல்லுவாங்க, கல்யாண வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. எங்க அம்மா வீட்டுல நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா, ராணி மாதிரி இருந்தேன். கல்யாணம்னு ஒண்ணு பண்ணி வச்சாங்க, அதுல இருந்து எனக்கு கஷ்டம் மட்டும்தான். இந்த மாதிரி சொன்னவங்களையும் நான் பார்த்திருக்கேன். நம்ம வாழ்க்கையில திருமணத்துல நம்ம ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும், சரியான வயசுல திருமணம் நடக்கணும்னா அதுக்கான விரத முறைதான் காரடையான் நோன்பு. நம்ம தரிசனம் நேயர்களுக்கு நான் அதை சொல்லியிருக்கேன். இன்றைக்கு அந்த வழிபாட்டை நீங்கள் செய்து பயன்பெற வேண்டும் என்பதற்காக இதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.